வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கைப்பந்து போட்டிகளை சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் தொடக்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் வாய்க்காலை சீரமைக்காவிட்டால் ஒரு வார காலத்திற்கு பின்பு போராட்டம் நடைபெறும் என ராஜசந்துரு அறக்கட்டளை நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஆர்கே பார்மாசிட்டிக்கல் ஏஜென்சியின் புதிய மருந்து அறிமுகப்படுத்தும் விழா முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு அறிமுகப்படுத்தினார். புள்ளி விவர தினத்தை ஒட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகம் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பேந்தாக் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்தர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கைப்பந்து போட்டிகளை சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் தொடக்கி வைத்தார். பாண்டிச்சேரி கைப்பந்து சங்கத்தில் அங்கம் வகிக்கும் கருவடிக்குப்பம் சுதந்திர பறவை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் புதுச்சேரி மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கைப்பந்து போட்டிகள் துவக்க விழா இன்று லாஸ்பேட்டை பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க தலைவர் P M L Kalyanasundaram, Saptagiri அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். மேலும் கைப்பந்து போட்டி துவக்க விழாவில் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க துணைத் தலைவர் முத்து கேசவலு, தொழிலதிபர் பாலமுருகன், பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க நிர்வாகிகள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கருவடிக்குப்பம் சுதந்திர பறவை ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் ராஜவேலு, செல்வகுமார் மற்றும் சுதந்திர பறவை அணி வீரர்கள் மேற்கொண்டனர். இப்போட்டியில் புதுச்சேரி மாநிலம் முழுவதிலிருந்து பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க உறுப்பினர் கழகங்களின் கைப்பந்து அணி வீரர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். இரண்டு நாட்கள் நடைபெறும் இரு போட்டியின் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா நாளை மாலை நடைபெறும். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் வாய்க்காலை சீரமைக்காவிட்டால் ஒரு வார காலத்திற்கு பின்பு போராட்டம் நடைபெறும் என ராஜசந்துரு அறக்கட்டளை நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
Puducherry Muthialpet தொகுதிக்கு உட்பட்ட சோலைநகர் அரசு குடியிருப்பு முல்லை வீதியில் வாய்க்கால்கள் சரிவர தூர்வாரப்படாமல் இருந்தது. இதனால் சாலையின் மேல் கழிவுநீர் வாய்க்கால்கள் சென்று பொதுமக்களுக்கு பல இன்னல்களை கொடுத்து வந்தது. அந்த பகுதி மக்கள் மற்றும் பொதுமக்கள் ராஜசந்துரு அறக்கட்டளையை தொடர்பு கொண்டு புகார் தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த ராஜசந்துரு அறக்கட்டளை நிர்வாகி ராஜசந்துரு அந்த பகுதியை நேரில் சென்று அந்த வாய்க்காலை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமாரை சென்று குறைகளை தெரிவிக்க சென்றபோது அவர்களை உள்ளே அனுமதிக்கவில்லை என தெரிகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அரசுக்கு தெரியப்படுத்தி இந்த வாய்க்காலை ஒரு வார காலத்திற்குள் சீரமைக்காவிட்டால் பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இப்போ நம்ம இருக்கிற ஏரியா வந்து சோலை நகரில் அரசு குடியிருப்போட பூங்கா எதிர்க்க நிற்கிறோம். இந்த தெரு முல்லை வீதி. இந்த தெரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு நாலஞ்சு வருஷமாக இப்படி தான் இருக்குது. யாருமே இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம இல்லை, எல்லாரும் அவங்க அதிகாரிகிட்டே கொடுத்துட்டாங்க. லோக்கலில் இருக்கிற அரசு அதிகாரி யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட தெரிவித்து வச்சாச்சு. யார் யார்கிட்ட சொல்லணுமோ அதையும் எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு. எதுவுமே சொல்லாமலாம் இல்லை, எல்லாத்தையுமே. இப்போ வந்து என்ன நம்ம இந்த டைமில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம், அது மாதிரிலாம் இது ஒரு விஷயம் கிடையாது. இது என்ன விஷயம்னா, இதுக்கப்புறம் மழை காலம். இப்போ காலையில் எல்லாம் ட்ரைனேஜ் யூஸ் பண்ணாங்கன்னா காலைல ஒரு எட்டு மணிக்கு ஃபுல்லாகிடும். எட்டு மணிக்கு ஃபுல்லான உடனே யாருமே நிற்க முடியாது. இந்த ட்ரைனேஜ் ஃபுல்லாகி எல்லா வீட்டு வாசலையும் வழிஞ்சு வரும். இங்கே இருக்கவங்க எல்லாருமே முதியோர்கள், குழந்தைங்க எல்லாமே இருக்கிறாங்க. முதியோருக்கும் குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த ஸ்மெல்லு கிட்ட கூட நிற்க முடியாது. லங்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆகும். எந்த உடம்புல எந்த பார்ட் வீக்காக இருக்கோ அதில் வந்து அது கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் ஆகி இது பெரிய ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கி கொடுக்கும். இதுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு காண்றதுக்கு என்ன வழி? எங்களுக்கு இது காலங்காலமாக இதுக்கு நாங்கள் இப்படியே தான் பேட்டி கொடுத்துக்கிட்டு இல்லை இப்படியே தான் இருக்கணுமா? இல்லை இதுக்கான வழி அடுத்த நடைமுறைக்கு அடுத்து இதை சரி பண்ணுறதுக்கான வழி. இதெல்லாம் இப்போ கூப்பிட்டா எத்தனை தினம் வாழ்ந்து பழகிடுச்சுன்ற லெவலுக்கு இந்த தெருவில் இருக்கவங்க வந்து அந்த அளவுக்கு உருவாகி வந்துருச்சு. இந்த தெருலாம் நாங்கள் விளாடி இருக்கோம், போயிருக்கோம், சின்ன வயசுல இந்த தெருவில் இருந்திருக்கோம். இது மாதிரி இந்த தெரு வந்து ரொம்ப அழகான தெரு. ஆனால் இன்னைக்கு ஒரு நிலைமை வந்து ஃபுல்லாகவே தெருவில் வரும்போதே எல்லாம் மாஸ்க் போட்டு போடுறேன். கோவிட் முடிஞ்சும் இப்போ எல்லாம் மாஸ்க் போட்டு தான் போகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த கண்டிஷனில் இப்போ இருக்குது. இதுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு என்ன போராட்டம் பண்ண போகிறோன்றது அவங்க எடுக்கிற நடவடிக்கை பொறுத்து தான் நாங்கள் முடிவு எடுக்கலாம்னு இருக்கோம். இதுக்கு நடவடிக்கை நீங்கள் எடுக்க போகிறீங்களா, இல்லை இது இப்படியே தான் போகுமா, இல்லை அடுத்து நாங்கள் என்ன பண்ணலாம், இல்லை நாங்கள் எதாவது எடுத்துகிட்டு வந்து எங்கேயும் ரோட்டில் உட்காரணுமா, இல்லை இங்கே ஏதாவது மறியல் ஏதாவது பண்ணணுமா, என்ன பண்ணணுன்றத அரசு அதிகாரியும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரும் இதுக்கு வந்து பதில் சொல்லணும். இது வந்து இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரி இருக்காது. வேலை நடக்குது, வேலை நடக்குதா, நாலு வருஷமா வேலை நடக்குதா? இதுக்கு வந்து சரியான பதிலையும் இதுக்கு சரியான முடிவையும் ஒரு ஒரு வாரம் டைம் எடுத்து ஒரு வாரத்துக்குள்ள இதுக்கான பதில் அவர் கொடுக்கலன்னா நாங்கள் வந்து அடுத்துக்கான நடவடிக்கை ரோட்டில் உட்காரோமோ இல்லை மறியல் பண்ணணுமோ அடுத்து நம்ம முதலமைச்சரை சந்திச்சு இதுக்கான விளக்கத்தையும் அவர்கிட்டையும் நாங்கள் கொடுக்கலான்னு இருக்கோம். இது மாதிரி கண்டிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இத்தனை பேர் இவ்வளோ பேசிக் நீட் யாருமே வந்து வேலையோ இல்லை பெரிய ஒரு வேலைலாம் கேட்க, ஜஸ்ட்டு குடிக்கிற தண்ணி கொஞ்சம் நீட்டாக கொடுங்க, ட்ரைனேஜ் சிஸ்டம் சரி பண்ணி கொடுங்க தான் கேட்கறோம். நாங்கள் வந்து பெருசாக வேற எதுவும் கேட்கல. வாக்களித்ததுக்கு இது மட்டும் கொடுங்க. இது மீதி அவங்கவுங்க அவங்களோட வாழ்க்கையை அவங்கவுங்க உழைச்சி அவங்க முன்னிறுத்திக்கிறாங்க. கேட்கறது குடிக்கிற தண்ணி, ட்ரைனேஜ், இது ரெண்டை கொடுக்க முடியலன்னா எதுக்கு நம்ம இங்கே இருக்கணும்? இது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதை நீங்கள் வந்து மீடியா நீங்கள் இது எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்து நாங்கள் எல்லார்ட்டையும் முறையிட்டோம். கடைசியாக நாங்கள் உங்களை தான் வந்து நம்புகிறோம். இதை வந்து கொஞ்சம் கரெக்டான முறையில் சேர்த்து, இது வந்து அரசியல் ரீதியாக எதுவுமே வேண்டாம். இது ஒரு சரி, நீங்கள் நின்று பார்க்குறீங்க இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, நீங்கள் அப்படியே நடந்து கூட பாருங்க. உங்களால் ஃபுல்லாக ஒரு மாஸ்க் இல்லாமல் நடக்க முடியுமா, இல்லை நிற்க கூட முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. இது எப்படி பண்ணலான்றதை நீங்கள் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்து இங்கே இருக்கிற தெரு மக்களுக்கு ஒரு நண்பராகவோ ஒரு வழிகாட்டியாகவோ இருந்து நீங்கள் எடுத்துக்கொடுங்க. இது இதுக்கப்புறம் நாங்கள் யாருக்கிட்ட எல்லாம் சொல்லாத ஆளே கிடையாது, எல்லாட்டையும் சொல்லியாச்சு. இது யார்கிட்ட சொல்லலான்றதை இதுக்கப்புறம் எங்களுக்கு தெரியல. முத்தியால்பேட்டையில் எல்லாமே கரண்ட் பிரச்சனை வந்துச்சு, எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணோம். தண்ணி பிரச்சனை போராட்டம் பண்ணோம், ட்ரைனேஜுக்கு போராட்டம். எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சா இல்லையா எங்களுக்கு நிஜமா தெரியல. எங்க எங்க இருக்கிறோன்றதே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு கண்டிஷன்ல இருக்கிறோம். ஏதாவது ஒன்றா போராட்டி தான் கிடைக்கணுன்ற நிலைமை முத்தியால்பேட்டையில் மக்கள் தள்ளப்பட்டுக்கிறாங்க. அதனால இதை வந்து கொஞ்சம் சீரியஸான இஷ்யூ கொஞ்சம் எடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆர்கே பார்மாசிட்டிக்கல் ஏஜென்சியின் புதிய மருந்து அறிமுகப்படுத்தும் விழா முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு அறிமுகப்படுத்தினார். ஆர்கே பார்மாசிட்டிக்கல் ஏஜென்சியின் புதிய மருந்துகள் அறிமுகப்படுத்தும் விழா காமராஜர் சாலையில் உள்ள ஹோட்டல் அண்ணாமலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் டாக்டர் சண்முக பெருமாள் தலைமை தாங்கினார். டாக்டர் சரத்குமார் அவர்கள் முன்னிலை வகித்தார். விழாவிற்கு புதுவை மாநில முதல்வர் திரு ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு புதிய மருந்தினை அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ஓம்சக்தி ரமேஷ், டாக்டர் ஜீவ பிரபாகரன், மனிஷா தேவி, ஆண்டாள் அஸ்வினி, விக்னேஷ் உட்பட ஆர்கே பார்மாசிட்டிக்கல் ஏஜென்சியின் மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புள்ளி விவர தினத்தை ஒட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவர இயக்ககம் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியை தேசிய புள்ளி விவர தினமாக மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி இந்திய புள்ளியியலின் தந்தை பி சி மஹலனோபிஸ் பிறந்தநாள் நினைவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பத்தொன்பதாவது தேசிய புள்ளி விவர தினம் இந்த ஆண்டு எழுபத்தைந்து வருட தேசிய மாதிரி கணக்கெடுப்பு என்ற கருப்பொருளை கொண்டு நாடெங்கும் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி புள்ளி விவர இயக்குநரகம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நேற்று மாலை சாரம் பகுதியில் நடந்தது. புள்ளி விவர இயக்குநரக வளாகத்தில் இருந்து புறப்பட்டு காமராஜ் சாலை வழியாக சென்று பெரியார் சிலை சந்திப்பில் திரும்பி திருவள்ளுவர் சாலையில் பயணித்து லெனின் வீதி வழியாக மீண்டும் புள்ளி விவர இயக்குநரகம் வந்தடைந்தது.
இப்பேரணியில் துறையின் அரசு செயலர் சுந்தரேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கி பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் துறையின் இயக்குனர் ரத்னகோஷ் கிஷோர் சௌரே புள்ளி விவர பங்களிப்பின் முக்கியத்துவம் குறித்து விளக்கமளித்தார். பேரணியில் துணை இயக்குநர்கள் படுகு ஈஸ்வர ராவ், கார்த்திகேயன் மற்றும் காங்கேயன், துறையின் புள்ளி விவர அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட நூத்தி ஐம்பது கல்லூரி மாணவ மாணவியர் சீருடையுடன் கலந்து கொண்டனர். வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகம் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பேந்தாக் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்திரர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகம் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பேந்தாக் விளையாட்டுப் போட்டி பாப்ஸ்கோ விளையாட்டு மைதானத்தில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி துவங்கி தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றதில் முதல் பரிசினை உழவர்கரை சைனஸ் அணி மற்றும் இரண்டாம் பரிசினை குறிச்சிக்குப்பம் கே ஆர் டபிள்யூ அணியும் மூன்றாம் பரிசினை மெட்ரோ மற்றும் லயன் கிங் அணிகள் பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்திர சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுழற் கோப்பைகளையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் ராஜ், செயலர் சத்ய பிரகாஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கைப்பந்து போட்டிகளை சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் தொடக்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் வாய்க்காலை சீரமைக்காவிட்டால் ஒரு வார காலத்திற்கு பின்பு போராட்டம் நடைபெறும் என ராஜச்சந்துரு அறக்கட்டளை நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஆர் கே பார்மாசிட்டிக்கல் ஏஜென்சியின் புதிய மருந்து அறிமுகப்படுத்தும் விழா முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு அறிமுகப்படுத்தினார். புள்ளி விவர தினத்தை ஒட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகம் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பேந்தாக் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்திரர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.